Sargam எழுபத்தி இரண்டு. பரதன் கதறி அழுதல். பரதன் அப்போது தந்தையின் அந்த மாளிகையில் அவரை காணாததால் தாயை காண்பதற்காக தாயாரின் மாளிகைக்கு சென்றான். வெளிநாடு சென்றிருந்த தன்னுடைய மைந்தன் திரும்பி வந்துவிட்டதைக் கண்டு கைகேயி மனம் பூரித்தவளாக பொன்மயமான ஆசனத்திலிருந்து குதித்தோடி வந்தாள். தர்மாத்மாவான பரதன் மாளிகைக்குள் நுழைந்ததுமே அது ஒளி இழந்திருப்பதை கண்டான். தன் தாயாரின் மங்களமயமான பாதங்களில் வீழ்ந்து வணங்கினான். அவள் புகழ்மிக்கவனான அவனை உச்சி முகர்ந்து கட்டி தழுவி மடியில் அமர்த்தி கொண்டு விசாரிக்க ஆரம்பித்தாள். பாட்டனாரின் வீட்டிலிருந்து எவ்வளவு நாட்களுக்கு முன் புறப்பட்டாய்? தேரில் ஏறி வேகமாக வந்திருக்கும் உனக்கு பயணக்களைப்பு இல்லையா? குழந்தாய், உன் பாட்டனார் சுகமாக இருக்கிறாரா? அவ்வாறே உன் மாமா யுதாஜித்தும் நலம்தானே? நீ இங்கிருந்து புறப்பட்டு சென்றது முதல் நலமாகத்தானே இருக்கிறாய்? எல்லாவற்றையும் எனக்கு விவரமாக கூறு. இவ்வாறு கைகேயியினால் கனிவுடன் கேட்கப்பட்ட தசரத நந்தனன் தாமரை கண்ணன் பரதன் எல்லாவற்றையும் அன்னையிடம் கூறினான். பாட்டனாரின் வீட்டிலிருந்து புறப்பட்டு இப்போது ஏழு நாட்கள் ஆகின்றன. தங்கள் தந்தையார் சௌக்கியமாக இருக்கிறார். என் மாமன் யுதாஜித்தும் நலம்தான். பகைவரை வாட்டி எடுக்கும் கேகேய மன்னர் எனக்கு ஏராளமான செல்வத்தையும் மதிப்பு மிக்க பொருட்களையும் பரிசாக கொடுத்தார். அவைகளை சுமந்து வந்த வாகனங்கள் வரும் வழியில் மிகவும் களைப்படைந்து விட்டன. அதனால் நான் முன்னால் வந்துவிட்டேன். அரச ஆணையை கொண்டு வந்த தூதர்கள் என்னை மிகவும் அவசரப்படுத்தியதால் நான் முன்னால் வந்துவிட்டேன். நான் கேட்கப் போகும் தகவல்களை தாயாராகிய நீங்கள் நிச்சயமாக சொல்ல வேண்டும். மன்னர் வந்து படுக்கும் தங்கமயமான தங்கள் கட்டில் ஆள் இல்லாமல் இருக்கிறது. இஷ்வாகு பரம்பரையின் மக்களும் தற்சமயம் மன மகிழ்ச்சியுடன் இருப்பதாக தெரியவில்லை. பொதுவாக மன்னர் என் அன்னையின் இருப்பிடமாகிய இங்கேதான் அதிக நேரம் தங்கியிருப்பார். ஆனால் இப்போது அவரை இங்கே நான் காணவில்லை. அவரை பார்க்கும் ஆவலுடன் இங்கு வந்தேன். என் தந்தையாரின் பாதங்களில் விழுந்து நமஸ்கரிக்க வேண்டும். எனவே நான் கேட்பதற்கு பதில் சொல்லுங்கள். ஒரு கால் பெரிய அன்னை கௌசல்யின் மாளிகையில் இருக்கிறாரோ? ஆட்சி அதிகாரத்தில் மயங்கி இருந்த கைகேயி பயங்கரமானதும் மகிழ்ச்சி தராததுமான அந்த செய்தியை அவனுக்கு மகிழ்ச்சியை தரும் என்ற தவறான எண்ணத்துடன் மன்னர் பற்றிய செய்திகளை அறியாத அவனுக்கு தெரியப்படுத்தும் வகையில் இவ்வாறு பதில் கூறினாள். எண்ணற்ற வேள்விகளை செய்தவர், சான்றோர்களுக்கு புகலிடம், மகா தேஜஸ்வி மகாத்மா, இப்படிப்பட்ட உன்னுடைய தந்தையாகிய மன்னர் எல்லா உயிர் பிராணிகளுக்கும் முடிவெதுவோ அந்த முடிவை அடைந்து விட்டார். அறத்தின் பால் உறுதியான பற்று கொண்டவனும் பரிசுத்த மூர்த்தியுமான பரதன் அந்த சொற்களை கேட்டவுடன் தந்தையின் மரணத்தால் ஏற்பட்ட சோகத்தால் தாக்கப்பட்டு உடனே தரையில் வீழ்ந்தான். வீரம் மிக்கவனும் பெருந்தோழனுமாகிய பரதன், ஆஹா தந்தையே, நான் தொலைந்தேன் என்ற துக்ககரமான சொற்களை பரிதாபமாக கூறியபடி இரு கைகளாலும் தரையை தட்டி கொண்டு விழுந்து புரண்டான். மகா தேஜஸ்வியான அவனுடைய சிந்தனை கலங்கி சிதறியது. தந்தையின் மரணத்தால் ஏற்பட்ட சோகத்தால் மெய்மறந்து அழுது புலம்பத் தொடங்கினான். சரத்காலத்தில் நிர்மலமான ஆகாயத்தில் நிலா வெகு அழகாக பிரகாசிப்பதைப் போல முன்பு என் தந்தையார் வீற்றிருந்த போது இந்த கட்டில் சோபிதமாக விளங்கியது. அதே கட்டில் இப்போது மகா புத்திமானான அவர் இல்லாததால் நிலா இல்லாத வானம் போலவும் நீர் இல்லாத சமுத்திரம் போலவும் ஒளி இழந்து காணப்படுகிறது. வெற்றி வீரர்களில் தலை சிறந்தவனான அவன் மிகவும் மனவேதனைப்பட்டு தன்னுடைய அழகிய முகத்தை துணியால் மறைத்து கொண்டு கண்ணீர் விட்டு கொண்டு தனக்குள் விம்மி அழுதான். தேவர்கள் போல் ஒளி வீசும் அவன் காட்டில் கோடரியால் வெட்டி சாய்க்கப்பட்ட ஆச்சாமரத்தின் கிளையைப் போல தரையில் வீழ்ந்து கிடந்ததை கைகேயி கண்டாள். மதம் கொண்ட யானையைப் போன்றவனும் சூரிய சந்திரர்களுக்கு ஒப்பானவனும் துயரத்தால் பீடிக்கப்பட்டிருந்தவனுமான அவனை தரையிலிருந்து தூக்கி உட்கார வைத்து பின்வரும் சொற்களை கூறினாள். மன்னர் மைந்தனே, புகழ் மிக்கவனே, எழுந்திரு. ஏன் படுத்துக் கொண்டிருக்கிறாய்? பேரறிஞர்களின் சபையில் கொண்டாடப்படும் உன்னை போன்ற மேன்மக்கள் இந்த விஷயத்தில் வருந்த மாட்டார்கள். நற்புத்தி நிறைந்தவனே, ஆகாயத்தில் சூரியனுடன் கூடிய பிரபை போல உனது நோக்கம் தானம் செய்வதிலும் யாகங்கள் செய்வதிலும் இணை பிரியாது இருக்க வேண்டும். நல்லொழுக்கம், வேதம் ஓதுதல், தவ வாழ்க்கை இவற்றை சார்ந்திருக்க வேண்டும். அவன் தரையில் வெகுநேரம் விழுந்து புரண்டு அழுதுவிட்டு மிகவும் துயரத்தால் ஆட்கொள்ளப்பட்டு தாயை பார்த்து இவ்வாறு பேசினான். மன்னர் ராமனுக்கு முடிசூட்டப் போகிறார் அல்லது ஒரு மகா யாகத்திற்கு அவர் சங்கற்பம் செய்து கொள்ளப் போகிறார் என்று மிகவும் சந்தோஷத்துடன் முடிவு செய்து கொண்டு அங்கிருந்து புறப்பட்டு வந்தேன். ஆனால் இங்கு நடந்திருப்பதோ வேறாக உள்ளது. எப்போதும் என் நல்வாழ்வில் அக்கறையுடைய தந்தையாரை காணாததால் என் மனம் உடைந்து போய்விட்டது. அம்மா, நான் திரும்பி வருவதற்கு முன்பாகவே உயிர் போகும்படியான அப்படி என்ன நோய் அவரை பீடித்திருந்தது? தந்தையாருக்கு நேரடியாகவே அந்திம கிரியைகளை நடத்திய ராமன் முதலிய எல்லோரும் மிகவும் கொடுத்து வைத்தவர்கள். புகழ்பெற்ற மாமன்னர் நான் இங்கே திரும்பி வந்துவிட்டதை அறிய மாட்டார். அறிந்திருந்தால் அவரின் தலைமேல் குனிந்து என்னை உச்சி முகர்வார். எந்த செயலையும் எளிதில் முடிக்கக்கூடியவரான தந்தையின் இனிமையாக தடவி விடுகின்ற கைகள் எங்கே? அந்த கைகளால் தான் புழுதி படிந்த என் சரீரத்தை உடனுக்குடன் துடைத்து விட்டுக் கொண்டிருப்பார். என்னுடைய சகோதரரும் தந்தைக்கு ஒப்பானவரும் கஷ்டமான காரியங்களையும் சுலபமாக முடித்துவிடக் கூடியவருமான எந்த பேரறிவாளருக்கு நான் தொண்டனோ அந்த ராமபிரானுக்கு நான் திரும்பி வந்துவிட்ட செய்தியை தெரிவியுங்கள். அறமறிந்தவனுக்கு அண்ணன் தந்தைக்கு சமானமானவர். வணக்கத்திற்குரிய அவருடைய திருவடிகளில் விழுந்து நமஸ்காரம் செய்ய போகிறேன். இனிமேல் அவர்தானே எனக்கு புகலிடம். தாயே, தர்மம் அறிந்தவரும் தர்மத்தில் நிலையான பற்றுடையவரும் பெரும் பாக்கியசாலியும் உறுதியான விரதமுடையவரும் வீண் போகாத பராக்கிரமம் உடையவருமான என் தந்தை என்ன சொன்னார்? கடைசியாக எனக்கு அவர் ஏதேனும் ஆணையிட்டிருந்தால் அதை தெரிந்து கொள்ள விரும்புகிறேன். இவ்வாறு கேட்கப்பட்டவுடன் நடந்தவற்றையெல்லாம் நடந்தவாறே கைகேயி சொல்லிவிட்டாள். ஆண்மை மிக்கவர்களில் சிறந்தவரான மகாத்மாவான அவர் ஹா ராமா, ஹா சீதே, ஹா லக்ஷ்மணா என்று புலம்பிக் கொண்டே மேலுலகம் சென்றார். கயிறுகளால் பிணைக்கப்பட்ட பெரிய யானை அடங்கி விடுவதைப் போல காலவசத்தால் கட்டுண்ட உன் தந்தை பின்வரும் சொல்லையும் கடைசியாக சொன்னார். சீதையோடும் இலக்குவனோடும் திரும்பி வரும் பெருந்தோழனான ராமனை பாக்கியம் செய்த மனிதர்கள் பார்க்க போகிறார்கள். தாயாரிடமிருந்து மனதிற்கு பிடிக்காத இந்த இரண்டாவது செய்தியை கேட்டதும் துயரம் தாங்காமல் பரதனின் முகம் மிகவும் வாடி போயிற்று. தாயாரை மறுபடியும் கேட்டான். கௌசல்யா தேவியின் ஆனந்தத்தை பெருக்கும் தர்மாத்மாவான அவர் சீதா பிராட்டியுடனும் சகோதரன் லக்ஷ்மணனுடனும் இந்த சந்தர்ப்பத்தில் எங்கே போயிருந்தார்? இவ்வாறு கேட்கப்பட்டவுடன் அவனுடைய தாயார் மிகவும் துன்பம் தரக்கூடிய செய்தியை மகிழ்ச்சி தரும் என்று தவறாக கருதி நடந்தவைகளை நடந்தவாறே சொல்லத் தொடங்கினாள். மகனே, மன்னரின் மைந்தனான அவன் மரவுரியுடுத்து இலக்குவன் பின்தொடர சீதையோடு தண்டகப் பெருங்காட்டிற்கு சென்று விட்டான். அதை கேட்டதும் பரதனுக்கு தன் தமையனாரின் ஒழுக்கத்தில் சந்தேகம் ஏற்பட்டது. தன்னுடைய பரம்பரையின் தர்ம நெறி தவறாத பெருமையை நினைத்து பார்த்து மேலும் விசாரிக்க தொடங்கினான். ராமன் யாரோ ஓர் அந்தணருடைய செல்வத்தை கவர்ந்தாரா? குற்றமற்ற ஓர் செல்வந்தனோ அல்லது ஏழையோ அவரால் கடுமையாக துன்புறுத்தப்பட்டனரா? அப்படி இல்லை என்றால் அரச குமாரரான ராமன் பிறர் மனைவியை மனத்தாலாவது விரும்பினாரா? கருச்சிதைவு என்ற மகா பாவத்தை செய்பவனுக்கு அளிக்கப்படும் கொடும் தண்டனை போல எந்த காரணத்திற்காக இவர் தண்டகாரண்யத்திற்கு கடத்தப்பட்டார்? பொறுப்பற்றுடைய அன்னை தான் பெண் இயல்பின்படி செய்த காரியங்களை அதே பெண் தன்மைக்கேற்ப உள்ளபடியே சொல்ல ஆரம்பித்தாள். மகாத்மாவான பரதனால் இவ்வாறு கேட்கப்பட்ட அறிவிலியான கைகேயி தன்னை எல்லாம் அறிந்தவளாக எண்ணிக்கொண்டு மிக்க குதூகலத்துடன் சொல்லத் தொடங்கினாள். மகா புத்திமானான ராமனால் எந்த ஒரு அந்தணரின் செல்வமும் பறிக்கப்படவில்லை. எந்த ஒரு செல்வந்தனோ ஏழையோ இம்சிக்கப்படவில்லை. ராமன் பிறர் மனைவிகளை கண்ணால் கூட பார்க்க மாட்டான். மகனே, ராமனுக்கு பட்டாபிஷேகம் என்று கேள்விப்பட்டவுடன் உன் தந்தையிடம் சென்று அரசுரிமையை உனக்கும் ராமனை நாடு கடத்தலும் என்னால் வேண்டிக் கொள்ளப்பட்டன. உன் தந்தை எனக்கு கொடுத்திருந்த பிரதிஜைகளின்படி அதை அவ்வாறே ஏற்றுக்கொண்டார். ராமன் இலக்குவனுடனும் சீதையுடனும் காட்டிற்கு அனுப்பப்பட்டான். பெரும் புகழ் கொண்டவரும் மாமன்னருமான அவர் அன்பிற்குரிய மைந்தனான அவனை காணாததால் மகனை பிரிந்த துக்கத்தை தாங்க முடியாமல் மரணத்தை அடைந்தார். தர்மம் அறிந்தவனே, இப்போது நீ அரசு அதிகாரத்தை ஏற்றுக்கொள். இவையெல்லாம் உனக்காகவே என்னால் செய்யப்பட்டன. வருத்தம் அடையாதே, வேதனைப்படாதே, மன உறுதியை ஏற்றுக்கொள்.
இந்த நகரமும் சௌக்கியம் நிறைந்த இந்த ராஜ்யமும் உன் அதிகாரத்தில் உள்ளன. செல்வமே, இனி வசிஷ்டரை தலைவராக உடைய அந்தணர்களோடு அந்திம கிரியை விதிகளை நன்கு அறிந்து ஆலோசித்து மன்னரை முறைப்படி பித்ருக்களுடன் சேர்த்துவிடு. இயல்பாகவே மாவீரம் படைத்த நீ உலகின் மாமன்னனாக உனக்கு பட்டாபிஷேகம் செய்விக்கச் செல்வாயாக. ஸ்ரீமத் வால்மீகி ராமாயணம் அயோத்தியா காண்டத்தில் எழுபத்தி இரண்டாவது சர்க்கம் முற்றிற்று.